Hi friends, this video sponsored by buymote. பைமோட்டில் நீங்கள் உங்கள் வீட்டுக்கு தேவையான ப்ரொவிஷன்ஸ் ஐட்டம்ஸை ஐட்டம்ஸை டிஸ் டிஸ்கவுண்டட் ப்ரைஸில் இதில் வாங்கிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு தேவையான அநேக பொருட்கள் இருக்குது. நீங்கள் மற்ற ஒரு மற்ற ஆன்லைன் சைட்ஸை கம்பேர் பண்ணும்போது இதில் வந்து குறைவான விலைக்கு கிடைக்கிது. Welcome kit one டூன்னு கொடுத்துருக்காங்க. அதுலேயும் இருபதுக்கும் மேற்பட்ட பொருட்கள் இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப டிஸ்கவுண்டட் ப்ரைஸில் கிடைக்கிது. தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து உலகத்தோட ரிச்சஸ்ட் மேன் யாருன்னா நம்ம எலான் மஸ்க் தான். வேறு யார் வேறு யாராக இருக்க முடியும்? உண்மையை சொல்லப்போனால் நம்ம எலான் மஸ்கை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் எடுக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்புமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். கடந்த ஒரு ஐந்து ஆண்டுகளாகவே பார்த்திங்கன்னா நான் அவரை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். வந்து அவரோட ஒவ்வொரு மூவும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா ஐநூறு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் சொத்து, உலக வரலாற்றில் வந்து இவ்வளோ சொத்து வச்சுருக்க முதல் மனிதர் வந்து இவர் தான். இந்த ஒரு வீடியோவை நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். டெஸ்லா நிறுவனத்தின் முதலாளியான எலான் மஸ்க் இதுவரை வரலாற்றில் வேறு யாரும் சம்பாதிக்க முடியாத அளவு சொத்து மதிப்பை பெற்று உலக பணக்காரர் என்ற சாதனையை படைத்துள்ளார். கடந்த மாதம் அமெரிக்காவில் நடைபெற்ற அதிபர் தேர்தலில் போட்டியிட்ட ட்ரம்ப்பை கார்ப்பரேட் நிறுவனங்கள் முழுக்க எதிர்த்தன. அவரை ஆதரித்து களத்தில் இறங்கிய ஒரே கார்ப்பரேட் முதலாளி எலான் மஸ்க் தான். கிட்டத்தட்ட ட்ரம்ப் முன்வைத்த கொள்கைகளில் முழு உடன்பாடு கொண்டிருந்தார் எலான் மஸ்க். ட்ரம்ப் வெற்றி உறுதியானதும் எலான் மஸ்க் நிறுவனத்தின் பங்குகள் வரலாறு காணாத அளவு உச்சத்தை தொட்டன. ட்ரம்ப் ஆட்சியில் எலான் மஸ்க் அமை அமைச்சராக பதவி ஏற்பதற்கு வாய்ப்புகள் அதிகம் உள்ளன என்றும் அமெரிக்க ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. அதை ஒருபடி தாண்டி அடுத்த அதிபர் தேர்தலில் எலான் மஸ்க் போட்டியிடக்கூடும் என்று சில ஊடகங்கள் கருத்துக்களை வெளியிட்டிருந்தன. எலான் மஸ்க்கு எலான் மஸ்குக்கு இப்பொழுது ஐம்பது வயது தான் ஆகிறது என்பதால் அவருக்கு அமெரிக்க அரசியலில் ஒரு ஒளிமயமான எதிர்காலம் இருப்பதாகவே சொல்லப்படுகிறது. இந்நிலையில்தான் யாரும் நெருங்க முடியாத அளவுக்கு உலக பணக்காரர் பட்டியலில் முதலிடத்தை பிடித்துள்ளார் எலான் மஸ்க். அவரது சொத்து மதிப்பு ஐநூறு பில்லியன் அமெரிக்க டாலரை எட்டி இருப்பதாக ப்ளூம்பெர்க் பில்லிய பில்லியர்ட்ஸ் வெளியிட்டுள்ள குறியீட்டின்படி தெரிய வந்துள்ளது. வரலாற்றில் இந்த அளவுக்கு செல்வத்தை சம்பாதித்த முதல் மனிதர் எலான் மஸ்க் தான் என்றும் அதில் கூறப்பட்டுள்ளது. உலகின் மிக ஆடம்பரமான கார் தயாரிப்பு நிறுவனமான டெஸ்லாவின் தலைமை நிர்வாக அதிகாரியாக மஸ்க் உள்ளார். மேலும் மின்சார வாகனங்கள், சூரிய ஒளியில் இயக்கும் பேட்டரிகள் வர்த்தகங்களில் அவரது நிறுவனங்கள் செயல்பட்டு வருகின்றன. நாசா விண்வெளி ஆராய்ச்சி மையத்துடன் செய்து கொண்ட ஒப்பந்தத்தின் மூலம் ராக்கெட் உற்பத்திகளையும் அவர் செய்து வருகிறார். ஸ்பேஸ் எக்ஸை இவர்தான் வழிநடத்தி வருகிறார். மேலும் முன்பு ட்விட்டர் என்ற பெயரில் இயங்கி வந்த பிரபல சமூக ஊடகத்தை வாங்கி அதை எக்ஸ் என பெயர் மாற்றம் செய்து நடத்தி வருகிறார். உலகின் செல்வாக்கு மிக்க ஊடகமான இது இருக்கிறது. Musk New York xAI, Boring Company ஆகியவற்றை தலைமையேற்று நிர்வகித்து வருகிறார். கடந்த டிச டிசம்பர் பதினொன்று அன்று மஸ்கின் நிகர மதிப்பு நானூறு பில்லியன் டாலரை எட்டிவிட்டதாக சிஎன்என் செய்தி வெளியிட்டிருந்தது. அதன் மூலம் இந்த இலக்கை தாண்டிய முதல் நபர் இவர்தான் என்ற சாதனையை படைத்திருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ப்ராக்ஸி அறிக்கையின்படி எலான் மஸ்க் டெஸ்லா நிறுவனத்தின் பதிமூணு சதவீத பங்குகளை வைத்திருப்பதாக ப்ளூம்பெர்க் தெரிவித்துள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எலான் மஸ்கோட சொத்து விவரத்தை பார்த்தோம். ஸோ நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா அவரை மாதிரி விடாமுயற்சியோடு நம்மளும் வந்து செயல்பட்டால் நம்மளும் கண்டிப்பாக ஒரு நாள் வந்து அந்த இடத்த அடைவோம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. இந்த வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.